ஈரோடு தொண்டர் சேர்ப்பரவார் திருவடிகளே சரணம். சம்பந்த சரணாலய திருவடிகளே சரணம். ஆரூர் அடிகள் திருவடிகளே சரணம் சரணம். கடல் பணி செய்து கிடப்பதை வேண்டிக் கொள்வேன் தவநெறியை தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். இன்று குருவருளாலும் திருவருளாலும் திருவெம்பாவை மாணிக்கவாசகர் பெருமான் அருளி செய்த திருவெம்பாவை மந்திரம் ஆறு நம்ம சிந்திக்கணும். மானே நீ நென்னழை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கடல் பாடி வந்தோர் புன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். மந்திரம் ஐந்தில் சிவகுமார் அண்ணா சொன்ன மாதிரி இறைவனுடைய திருமேனியை கண்களால் கண்டு ஈடுபட்டு இன்புற்ற எளிமையை கூறினார் மாணிக்கவாசகர். இந்த ஆறாவது மந்திரத்துல பார்த்தீங்கன்னா தன்னை வழிபடும் அடியவரை வலிய தானே வந்து ஆட்கொண்ட மேலான அருள் புரிபவன் சிவபெருமான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். அதாவது இதுல மானே அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படின்னா என்னன்னா மான் போன்ற பார்வை உடையவளே அப்படின்னு பொருள். நென்னலை அப்படின்னா நேற்று, நேற்று என்றளவே என்று சொன்ன அளவில் இன்னும் புலர்கின்றியா, இது வந்து குழந்தை மலமா அந்த மந்திரத்திலேருந்தே வருது. இன்னும் விடியலையா உனக்கு, இன்னும் விடியலையா அப்படின்னு கேட்கிற மாதிரி. ஊனே உருகாய்னா உடல், உடலே உருகாமல் இருக்கிறாய், உனக்கே ஒரு உனக்கே தான் அது எல்லாமே பொருள். இதுதான் வந்து இதுல இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகள், மந்திர சொற்கள். பண்டிதம் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மான் போல மருண்டு பார்க்கும் பெண்ணே, நீ நேற்று என்ன சொன்ன? நீ வந்து எங்களை எழுப்புவதாக சொன்ன, ஆனா நீ அதை செய்தாயா? செய்யவே இல்லை, சொன்ன அளவே போய்விட்டது. அதாவது என்ன மாதிரி வாய் பேச்சளவு ஒரு செயலும் கிடையாது, சொன்னதான் போதும், கொஞ்சம் கூட உனக்கு வெட்கமே இல்லையா அப்படின்னு திட்டுறாங்க. அந்த காலத்துல வந்து காலையில நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வரல அப்படின்னா சாமி கும்பிடல அப்படின்னா திட்ட காலம் இருந்திருக்கு. இன்னைக்கெல்லாம் திட்டினா அவ்வளவுதான். நாலு மணிக்கு கோயில் வராததுக்கு வெட்கம் இல்லையா அப்படின்னு திட்டுறாங்க. உனக்கு நாணம் இன்றி போன திசையை சொல்ல, அந்த நாணம் இல்லாம போனா எந்த திசையில போச்சு அப்படின்னு உன் பேச்செல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இன்னும் உனக்கு விடியவே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. மக்கள், தேவர்கள், பிற உலகத்தில் இருக்கிற எல்லாராலும் யாராலும் அறிவதற்கு அறிவனா அரியவனாக சிவபெருமான் இருக்கிறார். அவன் தானே வலிய நம்பால் வந்திருக்கிறார். அவர் மேலான அருளை செய்கிறார், நம்மை அடிமை கொண்டிருக்கிறார். அதாவது அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைபணி நிற்கும் நிற்கும் அந்த திறத்தை வந்து பாடியிருக்கிறாரு. சைவத்துல வந்து அடிமைப்பட்ட ரொம்ப முக்கியம். அந்த அடிமை பண்பு எப்ப வரும்? நமக்கு எல்லாம் அடிமை பண்பு எப்பதான் வரும்? எப்பவுமே வராது. எப்ப வரும் அப்படின்னா, இறைப்பணி செய்யும் போது, இறைவனுக்கு பணி செய்ய நம்ம தொடங்கும் போது இந்த அடிமை பண்பு வரும். அப்போ கடல் அணிந்த அவன் திருவடியை புகழ்ந்து பாடி வந்திருக்கிறோம். நாங்கெல்லாம் வந்து இறைவனுடைய திருவடியை பாட வந்திருக்கிறோம். எங்களுக்காக உன் வாயை நீ திறக்க கூட இல்லை, உன் உடம்பு உருகவே இல்லை, இந்த செயல்கள் உனக்கு தான் பொருந்தும் அப்படின்னு ரொம்ப கேவலமா பேசுறாங்க. எல்லோருக்கும் தலைவனாகிய சிவபெருமானை பாடுவாயாக அப்படின்னு அறிவுரையும் சொல்றாங்க. அப்படிதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள் அமைஞ்சது. இது நம்ம ஒவ்வொரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். மானே அப்படின்னு ஆரம்பிக்கும் இல்லையா? மானே அப்படின்னா எழுப்பப்பட்ட பெண் நேற்று என்ன சொன்னார்? நேற்று வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நானா நாளைக்கு வந்து உங்களை நான் எழுப்புறேன், நீ தூங்கிட்டு இருக்கிறேன்ல, நாளைக்கு வந்து நான் உங்களை எழுப்புறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அப்படி சொல்லிருக்கிறான். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டா? தூங்கிட்டு தான் இருக்கிறான். தூங்கிட்டு இருக்கும் போது அப்போ அப்போ மற்றவங்க எல்லாம் திரும்பி எழுப்புறதுக்கு வந்துட்டாங்க. அவர் சொன்ன சொன்ன சொல்லை கடைபிடிக்கவில்லை. அப்போ அவளுக்கு ஒரு கண்ணுல ஒரு மருட்சி தெரியுது. அப்ப அந்த மருட்சி எப்படி இருக்குன்னா, மானுக்கு இயற்கையாகவே ஒரு மருட்சி இருக்கும், பெரிய கண்ணு திறந்து இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. அந்த அச்சம் வந்து அதுல தெரியும். மருட்சின்னா அச்சம். அந்த அச்சம் வந்து அந்த கண்ணுல தெரியுது. அந்த பெண்ணுக்கு தூங்கிட்டு இருந்தாலே அந்த பெண்ணுக்கு தெரியும். அந்த அச்சமும் மருட்சியும் கமானின் கண்ணுக்கு உண்டு, அது போல அவளுக்கும் தெரியுது. இதெல்லாம் வந்து ஆஹ் சமணர்கள் வந்து வஞ்சர சமணர்களுடைய வஞ்சகத்தின் மேல மங்கையர்க்கரசியார் இருந்தாங்க இல்லையா, அவர்களுடைய கண்ணுலையும் தெரிஞ்சதாக சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து திருஞான சம்பந்த பெருமான் அவங்கள பா அந்த அந்த பதியம் பாடும்போது பாத்தீங்கன்னா மானின் நேர்விழி மாதராய் அப்படின்னு ஆரம்பிச்சு பாடுறாங்க அந்த பதியத்தை. மூன்றாம் திருமுறை முப்பத்தி ஒன்பதாவது பதியத்துல இருக்கு. அது போல பாத்தீங்கன்னா நானாமே போன திசை பகராய், இறைவனுடைய புகழை பாடி இறைவன் நோன்பில் கலந்து கொள்வதாக நேற்று நீ சொன்ன. நானே உங்களோட எழுப்பி நானே இந்த நோன்புல வந்து கரெக்டா இருந்துக்கிறேன்னு சொன்னேன். சொன்னபடி நீ நடந்து கொள்ள நடந்து கொள்ளல. சைவத்தில் பார்த்தீங்கன்னா சொன்ன சொல்லை காப்பாற்றுதல் ரொம்ப முக்கியம். என்ன சொல்றோமோ அதை சொல்லப்படி நடக்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். அதை நீ புறக்கணித்தாய், மறந்து போன. அதனாலதான் வந்து நானாமே நான் வெக்கம் இல்லாம அந்த நான் போன திசை வர எந்த திசையில போச்சு அந்த பேச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்தது இன்னும் புலர் இன்னும் உனக்கு விடியவில்லையா? அதாவது தானாக விடியும் நேரம் வந்துருச்சு. காலையில எட்டு மணி கூட ஆயிடுச்சு போல, தானே துயிலெழும் நேரம் கூட வந்துருச்சு. நானே நாமளே அலாரம் வச்சாலும் எழுந்திருக்க வேண்டாம், தானே எழுந்திருக்கக்கூடிய நேரம் கூட வந்துருச்சு. இன்னும் உனக்கு இன்னும் புலரவே இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வானே நிலனே பிறவே அறிவறியான். இதே போல இதுக்கு முன்னாடி மந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். இந்த மந்திரத்துல வானே நிலனே பிறவே அறிவறியான், இந்த ரெண்டும் ஒரே பொருள் தான் தரும். ஆனா ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. என்னன்னா மந்திரம் ஐந்துல வந்து மண்ணுலகத்தை முதல்ல சொல்றாங்க. முதலில் காரணம் என்னன்னா இறைவனுடைய திருமேனியை கண்டு இன்புறுவதாக மந்திரம் ஐந்து அமர்ந்திருந்தது இல்லையா? அதனால ஆறாவது மந்திரத்தை வந்து வானம் முதலில் சொல்கிறார். அதாவது இதுக்கு என்ன காரணம்னா, வானுலகத்தில் மேலிருக்கும் சிவலோகத்தில் இருந்து தேவர்களுக்கு அரியவனாகிய கூடிய சிவனை நம்மை வந்து ஆட்கொள்வதற்காக சொல்கிறார். அதனாலதான் வந்து முதல்ல வந்து எதை சொல்லியிருக்கிறார்னா வானே அப்படின்னு ஆரம்பிச்சு சொல்றார். தானே வந்து எம்மை தலையெடுத்து ஆட்கொள்ளும் என்கிறார். அதனாலதான் அடுத்த பின்னாடி அடுத்த வரி இதே மந்திரத்துல அடுத்த வரி வந்து நீங்களே வந்து வானுலகத்துல இருந்து என்னை வந்து தானாவே வந்து ஆட்கொண்டு அருளியிருக்கிறீங்க அப்படிங்கிறது அது பொருத்தமா இருக்கும். அடுத்த விளக்கமா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா, கடல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய். இப்போ யாரையாவது பார்த்தோம்னா அவங்க வீட்டுல அதுங்க, எங்க வீட்டுல இதுங்க, அவங்க அப்படி போயிட்டாங்க, உலகியல் பேச வந்துட்டேன், பிசினஸ் இப்படி ஆயிடுச்சு, என் தொழில் இப்படி இருக்கு, என் படிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா உடனே உலகியல் பேசினா உடனே அப்படிங்களா அதுங்களா இதுதான் நம்ம கூட போய் பேச ஆரம்பிக்கிறோம். ஆனா இறைவனை பாடி கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ கூட உன் வாயை திறக்காம இருக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்கள் உலகியல் பேச வந்திருக்கிறோம், நீ வாய் திறக்காமல் இருக்கலாம், அப்ப கூட பேசாம இருக்கலாம், எதுக்கு நம்ம ஊர் வம்பு அப்படின்னு பேசாம இருந்திருந்தா தப்பு கிடையாது. ஆனா நாம தானே இறைவன், நம்ம கேட்காமலே நமக்கு வந்து நம்மை அடிமைப்படுத்திய இறைவனுடைய வழிய புகழை பாடிக்கொண்டு நாம் வந்திருக்கிறோம். அப்ப எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயத்தை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப கூட அவன் வாயை திறக்காம இருக்கிறியே அப்படின்னு கேட்கிறாங்க. அவன் புகழை நான் மனம் குளிர்ந்து பாடி வந்தோம்.
ஒரு ஒன்றரை நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இந்த நிலையில் நீ வாய் திறக்காமல் இருக்கிற உன்னுடைய செயல் இது சரிதானா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ஊனே உருகாய் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சில நேரத்துல வந்து ஒரு சிலருடைய குணம் வந்து அமைதியா இருக்கிற குணமா இருக்கும். எல்லா நேரத்திலும் எல்லாரும் பேசிட்டு எல்லாம் இருக்க மாட்டாங்க, அமைதியா இருக்கிற குணமா இருக்கும். நான் மனசளவுல சாமியை நினைச்சிட்டு இருந்தேங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல அளவுல நினைச்சிருந்தாலும் இறைவன் நம்மை தானே வந்து ஆட்கொண்ட அந்த பெருமையை பாடும்போது உன் உடம்பு உருகி இருக்கணும். உடம்பு உருகுதல் எப்படி தெரியும் அப்படின்னா, கண்ணுல இருந்து கண்ணீர் வரும் இல்லையா? திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கார், அன்பிற்கும் உண்டு அடைக்குண்டால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசத்தல். அப்ப நம்மளால அந்த உருகுதல் வரும்போது சாமி பார்த்தோன்னே எப்படி அம்மாவை பார்த்தோன்னே நமக்கு அப்படியே மெய் சிலிர்த்து புலன்கள் கண்ணில் ஒரு நீர் வரும் இல்லையா? அந்த மாதிரி கூட நமக்கு வரலையே. அதனாலதான் ஊனே உருகாய், நீ வந்து நான் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா உன் உடம்பு கூட உருகலையே, உன் கூட உடம்புல உருகவில்லையே அப்படின்னு சொல்றாரு. இதைதான் வந்து பிடித்த பத்துல பூன்குலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடுங் கோயிலா புகுந்து என் என்பெல்லாம் உருக்கி எளியே ஆண்ட ஈசனே அப்படின்னு மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றார்.
வந்து எல்லாம் உருக்கி எளியே ஆண்ட ரொம்ப நாள் ஒரு மந்திரம். உங்குலால் யாக்கை
அதாவது நிறைவாக இந்த மந்திரத்துல என்ன சொல்லி வந்திருக்காங்கன்னா, வழிய வந்து தானே வந்து ஆட்கொண்டு அருள் புரிபவன் சிவபெருமான்.
இதெல்லாம் உருக்கி.
அவர் புகழை உணர்ந்து உருகி வாயை திறந்து நம்ம நல்லா பாடணும் அப்படிங்கிறத நம்ம கேரி ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா.
பேராசிரியர் அவர்கள் அவங்களுக்கு கொடுத்த மந்திரத்தை சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. சிவாய நம. அந்த எங்கள் ஸ்கூல் பசங்க ஸ்கூல் உள்ள நான் தமிழா கேட்பாங்க. எங்கள் ஸ்கூல் பசங்களை சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் வந்துரு அப்படின்னா முதல் கேள்வி எப்போ சார் முடிவீங்கன்னு தான் கேட்பாங்க. நான் சொன்ன டைமுக்கு உடனே அடுத்த ஸ்பெஷல் கிளாஸ் வரமாட்டான். புரியுதா? எங்கள் த எங்கள் எங்கள் தமிழாசிரியர் சொல்லுவார், ஒரு ஊருக்கு பேச போனாரா, எவ்வளோ நேரம் சார் பேசுறதுன்னு கேட்டாரா. எவ்வளோ நேரம்னா பேசிட்டுங்க சார், நாங்கள் ஒரு குறிப்பிட்ட டைம் கிளம்பிடுவோம் அப்படின்னு. அந்த மாதிரி எதுவும் நடந்தாதபடி இந்த ஒரே ஒரு அடியார் தான் இருக்கிறாங்க, அவங்க பேசுவாங்க. அதாவது இவங்க மந்திரத்தில் அந்த உருக்கம் தான் முக்கியமான சப்ஜெக்ட். அதுக்கான அந்த செய்தியெல்லாம் சொன்னார். அதாவது தந்தது உந்தன்னை கொண்டன்னை எந்தன்னை சங்கரா அருவலோ சதுரன். அந்த ஒரு வரிக்கு விளக்கம் தெரிஞ்சுன்னா நைட்டை தூக்கம் வராது. மாணிக்க வாசகர் இறைவனை பார்த்து, சாமி நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய டீலிங் நடந்திருக்கு. அம்பானி மாதிரி நீங்க, நான் ஒரு ரெண்டு பேருக்கு இடையில டீல். தந்தது உந்தன்னை, ஒன்றை என்கிட்ட கொடுத்துருக்கிற, யாரை வாங்கியிருக்கிற, என்ன நீ வாங்கியிருக்கிற, எனக்கு என்னமோ நீ ஏமாறுற மாதிரி தெரியுதுங்கிற. காஸ்ட்லி பொருளை தந்துட்டு விலை குறைந்த பொருளை நீ வாங்கியிருக்கிற, என்னமோ நீ ஏமாறுற கேஸ் மாதிரி தெரியுது, நீ ஏமாறுவாய் போல் தெரிகிறதுன்னு கேட்கிற. இறைவனுடைய கருணையை எப்படி பார்க்கிறார் பாருங்க. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சங்கரர். நம்ம ரெண்டு பேர்ல திறமசாலி யாருன்னா எனக்கு என்னமோ நான் மாதிரி தான் தெரியுது, நீ ஏமாந்த மாதிரி தெரியுது அப்படிங்கிறார். அதைத்தான் அபிராமி பட்டர் நீயே நினைவின்றி ஆண்டு கொண்ட. அபிராமி நம்முடைய ஆட்கொள்ளணும்னா நம்மளை டேட்டாவை எடுத்தா ஐநூறு யுகமானாலும் ஆட்கொள்ள முடியாது. சிவபெருமான் நம்முடைய டேட்டாவை எடுத்தாருன்னா கடைசியில் திருவாசகத்தை தொடவிடாதீர்கள் எழுதுவார். புரியுதா? எந்த காரணத்தை கொண்டும் திருமுறையையும் திருவாசகத்தையும் இவனை தொடவிடாதீர்கள் எழுதுவார். ஆனா நம்ம டேட்டாவை யார் எடுக்கல? மதிமயங்கி. திருவாசகத்தில் இருக்குங்க இறைவனுக்கு ஒரு பேர் மதிமயங்கி. மதிமயங்கினா என்ன தெரியுமா? நம்ம டேட்டாவை அவர் எடுக்கிறதே இல்லை. சந்திரன் சாபத்தோட வந்தான், விட காலில் விழுந்தான், தூக்கி எங்க வை? என்ன சொல்றா தெரியுமா? காலில் மட்டும் விடு, நான் எங்க வச்சு கொண்டாடுறேன்? தலையில வச்சு கொண்டாடுறேன் அப்படிங்கிறார். பண்டிதர்கள் சொல்லுவார், இறைவன் தலையில் இருக்கும் சந்திரன் நம்மை ஒளிகாட்டி அழைக்கிறது. அழைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறார். எதை? சந்திரன் ஒளிகாட்டி அழைக்கிறது அப்படிம்பார். அதுபோல அந்த தந்தது உந்தன்னைங்கிற மந்திரம் உருக்கமா இன்னும் ஒரே வழி சொல்லிட்டு அவங்க அழைச்சிடறோம். விச்சுக்கேடு பொய்க்காகாதென்று இங்கு என வைத்தார். நீத்தல் விண்ணப்பத்தில் இருக்கு. வீட்டுக்கு போன உடனே அந்த பொருள் எடுத்து பாருங்க. அந்த பொருளுக்கு அர்த்தம் சொல்றேன். அந்த பாட்டை உங்களால் பாட முடியாது. பாடும்போது உங்களுக்கு அழுகை வரும். புரியுதா? அழுகை வரும். ஆனால் மனசுக்குள்ள இருந்து வரணும். அந்த வில்லுப்பாட்டு என்ன சாமி வில்லுப்பாட்டு பாடுவார்ல, காந்தி பாட்டில் பாடுவார்ல ஒருத்தர், குப்புசாமி கிடையாது, அவரெல்லாம் கிடையாது. ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு சொல்லுங்க. ஆ ஒரு மங்களமும் கிடையாது. அதாவது டிவியில பொதிகையிலெல்லாம் வில்லுப்பாட்டு பண்ண வருவார், கவர்மெண்ட் விளம்பரத்துக்கு வருவார் ஒருத்தர். சரி இருக்கட்டும். அவர் காந்தியை பற்றி பாடும்போது அழுதுவாராம். அவர்கிட்ட கேட்டாங்க, காந்தி மேல அவ்வளவு அன்பான்னு கேட்டாங்களா? இல்லை, காந்தியடிகள் ஒரு புஸ்தகம் எழுதுனேன், அது விற்கல, லாஸ், அந்த பணம் ஞாபகம் இருக்கு. இப்படியெல்லாம் அழுகையில வகைகள் வரக்கூடாது. யாரை நினைச்சு அழணும்? இறைவனை நினைச்சு. விச்சுக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தான். அந்த வரி கேட்டால் அர்த்தம் தெரியுமா? அடுத்த வருஷம் நெல் விளையணும்னா எதை ஸ்டாக் வைக்கணும்? நெல்லை ஸ்டாக். அடுத்த வருஷம் உளுந்து விளையணும்னா எதை ஸ்டாக் வைக்கணும்? உலகத்துல பொய் வாழணும்னா எதை ஸ்டாக் வைக்கணும்? பொய்யை ஸ்டாக் வைக்கணும். அதுக்கு என்ன ஸ்டாக் வச்சிருக்கிறாங்க? விச்சுக்கேடு விதைக்கு கேடு, பொய்க்கு ஆகாது என்று, பொய்க்கு சீடு இல்லாம போயிடக்கூடாதுன்னு என்ன உலகத்துல எதா வச்சிருக்கிறார்? விதையா வச்சிருக்கிறார். மாணிக்கவாசகர் இந்த உலகத்தில் வாழ்ந்தால்தான் பொய் வாழும் என்று என்னை வைத்திருக்கிறாங்க. இதை எப்படி பாடுவீங்க? ஒரு பத்து பேர் சேர்ந்து ஹீரோவை வெட்டுவது, ஹீரோ எந்திரிச்சு இருபது பேரை வெட்டுவார். அது மாதிரி நம்மளோட அதையும் விச்சுக்கேடு பொய்க்கா ஆகாதுன்னு பாடிட்டு இருக்கோம். ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், திருவாசகம் முற்றோதல் பண்ணா மோட்சம்னு சொல்றாங்க அப்படின்னா மாணிக்கவாசகர் சொல்லி சொல்ல அவருக்கு கற்பனையா ஒரு கதை சொன்னேன். திருவாசகம் முற்றோதல் பண்ணினால் மட்டும் திருமுறை படிக்காமல் சித்தாந்தம் படிக்காமல் திருவாசகம் முற்றோதல் கம்பல்சரி பண்ணாங்க. அதுக்கு ஒரு கற்பனை கதை சொன்னேன். மாணிக்க சிவபெருமான் சிவபெருமான் ஒருத்தர் சொன்னார், சாமி திருவாசகம் முற்றோதல் ஐம்பது வருஷம் படிக்கிற மோட்சம் வந்துங்க. சிவபெருமான் டென்ஷன் ஆகிட்டார். மாணிக்கவாசகரை கூப்பிட்டார். ஒரு கற்பனை கதை. என்னமோ திருவாசகம் ஐம்பது வருஷமா முற்றோதல் பண்ணாங்க மோட்சம் கேட்குறாங்க, நீங்க அவருக்கு எத்தனை மார்க் போட ரெடி? யார் கேட்குறாங்க? என்னதான் இருந்தாலும் திருவாசகம் பாடிக்கிறாங்க, மார்க் போடணும் இல்லை. சிவபெருமான் இருபத்தி மார்க் போடுறாங்க. அது சிவபெருமான் மாணிக்கவாசகர் கேட்கிறார், நீ எழுபது மார்க் தான் என்ன பண்றது அப்படிங்கிறார். அப்ப ஞான சம்பந்தத்தை என்ஓசி வாங்கிக்கிறது வரிசையா போடு, பன்னீர் திருமுறை வரைக்கும் நோட்ஸை போடு. யாருக்கெல்லாம் என்ஓசி வாங்க சொல்லுங்க. திருஞான சம்பந்தத்தை என்ஓசி, திருநாவுக்கரசத்தை என்ஓசி, சுந்தரத்தை வாங்க சொல்லுங்க. ஒன்பதாம் திருமுறை, பத்தாம் திருமுறை, பதினொன்றாம் திருமுறை, பன்னிரெண்டு திருமுறை, பதினாலு சாத்திர ஆசிரியர்கள் எல்லாத்தையும் என்ஓசி வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு யார் இறைவன் சொல்லுவார். ஒரு காரணத்தோட சொல்ல வந்தேன். பாடுதல் என்பது சைவத்துல சரியகிரி வரைக்கும் தான் வரும். நீங்க எங்க போகணும்? யோகத்துக்கு போகணும், ஞானத்துக்கு போகணும். அதனாலதான் நம்ம திருவாசகம் பாடுற மாதிரியே பொருள் தெரியணும். சொல்லிய பாட்டி திருவாசகம் கட்டாயம் பாடணும். நான் டெய்லி முற்றோதல் பண்றேன், மறந்துடாதீங்க. திருவாசகத்தை டெய்லி முற்றோதல் பண்றேன், தனியாக உட்கார்ந்து பண்றேன். அப்படின்னா டீ ஏற்பாடு, பிஸ்கெட் ஏற்பாடு ஒன்றும் கிடையாது. தனியாக திருவாசகத்தை டெய்லி முற்றோதல் பண்றேன். இவங்களுக்கெல்லாம் கேட்டால் சாட்சி சொல்லுவாங்க, இது எல்லாமே சாட்சி தான், சரியா? அதனால உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கிய செய்தியை சொன்னேன். நீங்கள் எதில் கவனம் செலுத்தணும்? பன்னிரெண்டு திருமுறையிலையும் கவனம் செலுத்தணும். அதுதான் நீங்கள் தேவார பாடசாலை நடத்துது. அடுத்தது எதில் கவனம் செலுத்தணும்?
ஆ, சாப்பிட்டு.
பதினாலு சாஸ்திரத்தையும் கவனம் செலுத்தணும். இன்னொரு திருமுறை வகுப்பு ஒரு தொகுப்பு முடியும் போது நீங்க என்ன போட்டிருக்கணும்?
சித்தாந்த.
ஒரு சித்தாந்த தொகுப்பு போட்டிருக்கணும், இங்க வந்திருக்கணும். சரியா? ஆ. இதை செய்தியாக சொல்லி நிறைவா மீனா அவங்க வந்து பேசுறாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் அவங்க ரொம்ப சீனியர். ஆக்சுவலாக அவங்க நம்ம ரெண்டு மூணு மாணவருக்கு முன்னே பேச கூப்பிட்டுருக்கணும்.